Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மகா சிவராத்திரி கிராமத்து kulatheiva kovil valipadu தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்களது குலதெய்வ கோவிலுக்கு இந்த சிவராத்திரிக்கு நாங்கள் போன பொழுது எடுத்த பதிவு. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் பெரிய கண்ணனூர் அப்படின்ற கிராமத்தில் இருக்கின்றது. எங்களது குலதெய்வத்தின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அக்னி வீரபத்திர சுவாமி. எங்களது குலதெய்வம் பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு துடியான தெய்வம். அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நமக்கு வரக்கூடிய ஆபத்தை அந்த நொடியில் வந்து நம்மளை வந்து அது நேராமல் பாதுகாக்கிறது நம்ம குலதெய்வம் தான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எங்கள் வாழ்க்கையில் எங்கள் குலதெய்வம் வந்து பண்ணியிருக்கு. நமக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாமல் அதுலேருந்து நம்மளை காப்பாற்றி அந்த கஷ்டத்திலிருந்து மீட்டு கொண்டு வர்றது தான் அந்த குலதெய்வத்தின் சக்தி. அப்படி ஒரு சக்தி மிக்க தெய்வம் தான் எங்களது குலதெய்வம் ஸ்ரீ அக்கினி வீரபத்திர சுவாமி. எங்கள் கோவில் வந்து மிக மிக பழமையான கோவில். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே வந்து ஒரு சின்ன அளவில் அவங்க வச்சு வழிபட்டு இந்த அளவுக்கு கட்டி இப்போ வந்து எல்லா சிலையும் எல்லா சாமியும் வச்சுருக்காங்க. வாங்க நம்ம கோவிலை வந்து பார்க்கலாம். நாங்கள் எப்படிலாம் குலதெய்வத்தை வழிபட்டோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை வழிபடும் பொழுது இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இதுதான் வந்து கோவிலின் வெளிப்புற தோற்றம். இந்த அக்கினி வீரபத்திரர் மட்டும்தான் அந்த சின்ன கோவிலுக்குள்ளே இருப்பாங்க. மற்ற தெய்வம்லாம் வெளியில் வெயிலில் தான் இருக்கும். இந்த தூண் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் முதல் முதல்ல அந்த காலத்தில் எங்கள் முன்னோர்கள் வந்து சின்ன ஒரு கல் மாதிரி வச்சு அக்கினி சாமியை வந்து வழிபட்டுட்டு வந்தாங்க. ஒரு கூரைக்குள்ளே தான் இந்த தெய்வம் வந்து இருக்குமாம். இப்போது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி கோவில் பெருசாக எடுத்து அங்கு சிலையை வச்சு வழிபட்டாங்க. இந்த மரம் பார்த்துக்கிறோங்க, இந்த புற்றுலாம் இருக்குது. இந்த மரம் தான் அந்த நூறு இருநூறு வருடத்திற்கு முந்தைய பழைய மரம். இது வந்து புளிய மரம் தான். இந்த இடத்துல இந்த கோவிலில் நிறைய புளிய மரம் தான் இருக்கும். ஆனால் பெரிய பெரிய மரங்களாக வயதான மரங்களாக இருக்கும். அந்த வேரை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த மரம் வந்து எவ்வளோ பழமையாக இருக்குன்னு. இப்போ அந்த பழைய அக்கினியை வந்து கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு நம்ம வந்து இப்போ தேங்காய் பழம்லாம் வாங்கியிருக்கு, மாலை எல்லாமே. எப்பொழுதுமே குலதெய்வத்திற்கு ஒரு தேங்காய் வச்சு அர்ச்சனை பார்க்கக்கூடாது, ரெண்டு தேங்காய் வச்சு தான் நம்ம குலதெய்வத்தை வந்து வணங்க வேண்டும். பொதுவாக நம்ம கோவிலில் ஒரு தேங்காய் வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு தான் வழிபடுவோம். ஆனால் குலதெய்வத்துக்கு மட்டும் ரெண்டு தேங்காய் வாங்கி நீங்கள் வந்து வழிபடுங்க. இதுதான் எங்கள் குலதெய்வம் அக்கினி வீரபத்திர சுவாமி. ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். நம்ம என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. நம்ம முக்கியமாக நம்ம உயிருக்கு எந்த ஒரு சேதமும் வராமல் காப்பாற்றி கொடுப்பார். அதுதான் இந்த தெய்வத்தின் ஒரு சக்தியே. இப்போ வந்து அர்ச்சனைக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். பாருங்கள் எவ்வளவு மாலைகள், தேங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு தேங்காய் உடைச்சோம்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பூசாரிகளுக்கு ஒரு தேங்காயை கொடுத்துடணும். ஒரு தேங்காய் மட்டும் நம்ம வச்சுக்கிறோன்னா அவங்களே எடுத்துப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ தேங்காய் குமிஞ்சு கிடக்குன்னு. இன்றைக்கி மட்டும் எங்கள் கோவிலில் ஒரு எப்படியும் முந்நூறு நானூறு பேர் வந்து மொட்டை போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து வருடத்திற்கு ஒரு முறை எங்கே இருந்தாலும் சரி, வெளியூர்களில் இருந்தாலும் வெளி மாவட்டத்தில் இருந்தாலும் இந்த சிவராத்திரிக்கு மறுநாள் தான் எங்கள் கோவிலில் வந்து விசேஷம், அன்னதானம் எல்லாம் நடக்கும். அதனால் அன்னைக்கு வந்துடுவாங்க எல்லாரும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு வருடம் ஃபுல்லாக சாமிக்கு வந்து நான் எப்பயுமே காசு வைப்பேன். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து நம்ம குலசாமி கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த காசை எடுத்து வச்சிடணும். ஏதாவது நல்ல காரியத்துக்கு போகிறோன்னா நாங்கள் எடுத்து வச்சுருவோம். வீட்டை விட்டு வெளியில் போனால் ஒரு ஒரு ரூபாயாவது சாமிக்கு முன்னாடி வச்சுட்டு தான் நாங்கள் வீட்டிலேருந்தே கிளம்புவோம். அதே மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல், ஏதாவது ஒரு விஷயம் நான் வந்து நம்மளுக்கு நல்ல விதமாக முடியணும் அப்படின்னா அந்த மாதிரி காசை நான் குலசாமிக்கு வச்சுக்கிட்டே இருப்பேன். ஒரு பெரிய வேண்டுதல்னால் அந்த மாதிரி மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டு அதை வச்சு வச்சுருவேன். பாருங்கள், இப்போ அந்த காசையெல்லாம் அந்த வருடத்திற்கு ஒரு முறை நம்ம வரும் பொழுது எடுத்துகிட்டு வந்து நம்ம குலசாமியோட உண்டியலில் செலுத்தியாச்சு. இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது இதை பற்றி ஒரு பதிவு வந்து நான் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பசாமி. எங்கள் சாமி வந்து அக்கினி வீரபத்திரர். அது வந்து சுத்த சைவம். அவருக்கு வந்து அந்த கிடா வெட்டுறது எதுவுமே அவர் கோயிலுக்கு முன்னாடி பண்ண மாட்டாங்க. இந்த கருப்பு அருவா இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கருப்பசாமி. இதுக்கு முன்பு தான் அந்த பலி கொடுப்பது, ஆடு இதெல்லாம் வெட்டி சா சாமி கும்பிட்றது இந்த இடத்துல தான். எங்கள் பூசாரி வந்து கிடா வெட்டிட்டா மறுபடி உள்ள கோயிலுக்குள்ளே போக மாட்டாங்க, குளிச்சுட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு அந்த அக்கினி வீரபத்திரர் அப்படின்றவர் சைவமாக இருக்கக்கூடிய சுவாமி. இப்போ குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வெளியே இருக்கிற ஒரு ஒரு கோ சாமிக்கு நம்ம போய் சூடம் ஏற்றிட்டு மாலையெல்லாம் போட்டுட்டு சாமி கும்பிடலாம். இது வந்து ஒரு கருப்பசாமி வீரபத்திரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாமி வந்து கையில் அருவா வச்சுட்டு பெரிய சிலையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த சாமி தான் இதுவும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சூடம் பொருதி சாமி கும்பிட்டுட்டு மாலையெல்லாம் வந்து போட்டாச்சு. இப்போ கோவிலை வந்து சுற்றி வரும் பொழுது இந்த மாதிரி ஒரு ஒரு சுவாமியாக இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம வந்து பூவோ அல்லது மாலையோ போட்டுட்டு எல்லாருமே சூடம் பொருதி சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். காலையிலேயே ஆறு மணிக்கெலாம் பால் குடம் எடுப்பாங்க. உள்ளூரில் இருப்பவங்க, வெளியூர் வெளியூரில் இருப்பவங்க எல்லாருமே. இப்போ இதெல்லாம் முடிஞ்சிட்டு காலையிலே அன்ன அன்னதானம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும் இந்த கோவிலில். நாங்கள் வந்து லேட்டாக தான் போனோம். ஏன்னா அப்போல்லாம் போனோம்னா கூட்டத்தில் சாமியே பார்க்க முடியாது, உள்ளே நுழைய முடியாது, அர்ச்சனை பார்க்க முடியாது. அதனால ரொம்ப லேட்டாக தான் போனோம். அதனால தான் அப்படி ஃப்ரீயாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சப்த கன்னிகளுடைய சிலை. இதுக்கும் வந்து நம்ம வந்து பூலாம் போட்டுட்டு அந்த சூடம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் இந்த கோவிலில். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடம், எங்கள் கோவில். இது வந்து வீரமாகாளியம்மன். அது வந்து சின்ன சிலையாக தான் இருக்கும். ஆனால் ரொம்பவே பார்க்க அழகாக அம்சமாக இருப்பாங்க. இப்போ இதுக்கும் வந்து சூடம் பொருதி நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு. கேட்ட வரம் கொடுக்கக்கூடிய அம்மன் வந்து இவங்க தான். இந்த மாதிரி பாருங்கள், இந்த கோவிலே பார்த்திங்கன்னா ஒரு அமைதியாக ஒரு தெய்வாம்சம் நிறைந்த ஒரு இடமாக இருக்கும். இந்த இடத்துக்கு போனாலே நம்ம மனதிற்குள் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நான் இருக்கேன் உனக்கு அப்படின்ற ஒரு நிம்மதியை தரும், ஒரு தைரியத்தை தரக்கூடிய இடம். இதுதான் வந்து அந்த மரம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அந்த மரம். இதோட வேரே பாருங்கள் எந்த அளவுக்கு சுற்றி அப்படியே பரவி இருக்கும் அப்படின்னு. இந்த கோவில்லையுமே இந்த மரத்துக்குமே மாலை போட்டு எல்லாருமே வழிபடுவாங்க.
இது வந்து கோவிலுக்கு இப்போ சுற்றி வந்தாச்சு. முன்பு இருக்கக்கூடிய சூலம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறமா இது வந்து ஒரு ஒருத்தவங்களாம் இதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து சூலம் வந்து இந்த வருஷம் வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் குத்தி நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் அந்த தீவினைகள், செய்வினை கோளாறு, இந்த தீய சக்திகளின் தொந்தரவு இது எதுவுமே வந்து இருக்காது. நோய் நொடிலாம் இல்லாமல் போயிடும். அதே மாதிரி நம்ம வீட்டிலலாம் ஒரு மாதிரி அமானுஷ்யமாக தோன்றும். நைட்டு படுத்தா தூக்கம் வராது, யாரோ நம்முடன் இருப்பது போல் ஒரு உணர்வு வந்து தோன்றும். இந்த மாதிரி கெட்ட கனவுலாம் வரும். அந்த மாதிரிலாம் இருந்தால் உங்கள் குலதெய்வத்தில் இந்த சூலாயுதம் இருந்துச்சுன்னா எலுமிச்சம்பழம் ஒரு மூணு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து அதில் குத்தி வழிபட்டுட்டு போங்க. வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி நிச்சயமாக அந்த தொந்தரவுகள்லாம் இருக்காது. இந்த சூலத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்குது. அதுவும் குலதெய்வ கோவிலில் இருக்கக்கூடிய சூலத்திற்கு நிறையவே ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. அதனால் அதை வந்து உங்கள் கோவிலில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இதுதான் வந்து அன்னதானம் நடக்கின்ற இடம். காலையிலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு, நைட்டு வரைக்கும் கூட நடக்கும். அந்த மாதிரி எவ்வளோ பேர் வந்தாலும் சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லாத அளவுக்கு சைவ சாப்பாடு தான். சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், பாயசம், லட்டு இந்த மாதிரிலாம் வச்சு நல்லாவே சாப்பாடு வந்து போடுவாங்க. எல்லாமே வந்து அந்த பக்தர்கள் கொடுக்கக்கூடிய காசு. அந்த மா வருடத்திற்கு ஒரு முறை வந்து எல்லாருமே ஆயிரத்தொன்று, ஐயாயிரத்தொன்று அந்த மாதிரி எழுதுவாங்க. அதே மாதிரி கோவிலுக்கு நிறைய நன்கொடைகள் வரும். அதை வச்சு தான் எல்லா திருப்பணிகளுமே ஒரு ஒரு வருடமாக செஞ்சுட்டு வருவாங்க. நம்ம அந்த குலதெய்வ வழிபாடு சிவராத்திரிக்கு போட்டோம், அதிலே சொல்லியிருப்பேன், கோவில் திருப்பணிக்கு நீங்கள் செய்யுங்க, உங்கள் குடும்பம் அசுர வளர்ச்சி அடையும் அப்படின்னு. அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கே புரியும். இப்போது சாப்பிட்டு கிளம்ப போகிறோம். இப்போது வந்து எப்பொழுதுமே குலதெய்வத்திற்கு ஒரு சிதறுக்காய் உடைச்சிட்டு தான் நம்ம வந்து கிளம்பணும். இது வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை போக்கும், அடுத்தவர்களின் பகையை போக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த சிதறுக்காயில் இருக்குது. நீங்களும் உங்கள் கோவிலில் எப்பொழுது அர்ச்சனை பார்க்காட்டாலும் ஒரு சிதறுக்காயாவது உடைச்சிட்டு வந்துடுங்க. நமக்கே வந்து அந்த மாற்றம் வந்து தெரியும். அந்த சிதறுக்காய் வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, நல்லா உடஞ்சி சிதறிடுச்சுன்னா நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. அந்த சிதறுக்காய் உடைக்கும் போது அந்த பெரிய சில்லா ரெண்டாக உடஞ்சுன்னா அப்படி உடையக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில கிராமத்தில். உங்கள் கோவிலில் எப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் குலதெய்வ கோவில் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thank you.